பண கொழுப்பில் ஆடுறாங்க அப்படிங்கிறத ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Seeman அவர்கள்ட்ட வந்து கேட்கப்பட்ட கேள்வியில் வந்து சொல்கிறாரு. அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 2 நாள் இருந்திருந்தார். அதில் முதல் நாள் வந்து Thalapathy Vijay வந்து சந்திச்சிருந்தார். ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் ஆனந்த், அதாவது ஆதவ் அர்ஜுன், இந்த மாதிரி முக்கியமானவங்க கூட பேசியிருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ப்ரெஸ் மீட்டில் வந்து Seeman அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதை வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு அதாவது இதை ஊரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூக வகுப்பாளர்னால் தேவை கிடையாது. பிரசாந்த் கிஷோர் எந்த மாநிலத்தை சேர்ந்தார், அவருக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தார். இது போக அதாவது பண கொழுப்பு அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இந்த மாதிரி இருக்கும். அதில் அவர் இன்னும் 2-3 வார்த்தைகளை விட்டார். வாய் கொழுப்பு அப்படிங்கிறது சொல்கிறாரு. இதனை எந்த மாதிரி ஒரு தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுதான் தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது. இதை லயோலா மணி அவர்களை சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா லயோலா மணியும் கிட்டத்தட்ட ஒரு கீழ்த்தரமாக அவர் பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு. ஒரு தரக்குறைவாக பேசுகிற மாதிரி தான் அவரோட வீடியோலும் பேசியிருந்தார். உண்மைக்கும் சொல்லப்போனால் திரு Seeman அவர்கள் திரள்நிதி திரட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வயத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து தம்பிங்கள் உங்கள் நொம்பிக்கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறத அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 1000 பேருக்கு 1000 ரூபா அப்படிங்கிறது அவர் கேட்குற விதமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் விஜய் அண்ணா வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணக்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆள்னா அது Seeman மட்டும்தான். வாயை வச்சு மட்டுமே இங்கே பொல போட்டிக்கிட்டு இருக்க ஒரு ஜீவன்னா அது Seeman மட்டும்தான். அவங்க தம்பிகளும் நொம்பிகளும் அதே கதை தான். கேட்டால் தம்பிங்களோட டவுசரை உருவிட்டு Seeman அவர்கள் வந்து போவார். அந்த லெவலில் தான் அவர் இருக்கார். இதை நொம்பிங்க வந்து புரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்காங்க, தெரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்காங்க. ஓகே, நம்ம அதை விட்டுருவோமே. கிட்டத்தட்ட 2007 வருஷத்துக்கு பின்னாடி உள்ள வீடியோனா நீங்களே போய் பாருங்கள் சமூக வலைதளங்களில். திரள்நிதினு அடிச்சு பாருங்கள், அதில் திரள்நிதி Seeman அடிச்சு பாருங்கள், ரொம்ப வீடியோ வரும். அதில் அவர் பேசுகிற விதமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த நொம்பிங்களை தம்பிங்களை ஏமாத்துற விதம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, நம்ம தமிழர்களை தமிழர் நிலத்தை மீட்டெடுக்கிறது, அது போக விதைகளை மீட்டெடுக்கிறது, மரங்கள் நடுறதுக்கு, மழை அதாவது மழைநீர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு, மாவீரர் தினம் கொண்டாடுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறதுக்கு பெரும் பொருளாதாரம் தான் வந்து தடையாக இருக்குது. அதை பண்ணுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்லை. 1000 பேர் 1000 ரூபா அப்படிங்கிறது நம்ம சேர்த்தோம்னா நம்ம மாதம் 10 லட்சம் அப்படிங்கிறது 20 லட்சம் அப்படிங்கிறது வரும்போது நமக்கு கட்சியை வழி நடத்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு மாநாடு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்காரு. கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷமாக அவர் திரள்நிதி பெற்றுக்கிட்டு இருக்காரு. அவர் குடும்பம் மட்டும்தான், அவரோட வாடகை வீடு எல்லாம் மாறி இருக்குது, கார் மாறி இருக்குது, அவரோட ஆடம்பரம் வாழ்க்கை எல்லாம் மாறி இருக்குது. அவன் பையன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில், அதாவது நல்ல ஸ்கூலில் படிக்கிறாங்க. உங்கள் தம்பிங்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாமே படிக்கிறாங்க. நீங்கள் அவங்ககிட்ட இருந்தே ஆட்டையை போட்டு தின்னுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இதை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து கேட்டால் திரள்நிதிக்கு ஒரு அவங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா Seeman கட்சியில் எந்த இது கேட்டாலுமே ஒரு விளக்கம் அப்படிங்கிறது தெளிவாக வச்சுருப்பாங்க. இப்போ உங்கள் கட்சியிலேருந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். திமுகல இருந்து வேலைக்கு போகல, அதிமுகல இருந்து வேலைக்கு எங்கள் கட்சியில் சேரலையா அப்படின்னா சரி, இது இருக்கட்டும். திரள்நிதிக்கு கேட்டோம்னா பெரிய பெரிய கட்சிகள் எல்லாமே இங்கே திரள்நிதி சேர்த்து தான் வளர்ந்தாங்க அப்படிமா. ஆனால் நீ திரள்நிதி திரட்டிக்கிட்டு உன் வயித்தை தானே வளர்த்துக்கிட்டாலே, இதான உண்மை, யதார்த்தமும் இதுதான்.
உன் பையன் எல்லாம் நல்லா ஸ்கூலில் படிக்கிறான், நீ லாஸ்ட் வாரம் இந்த மக்களை மீட்டெடுக்கணும், இதையே சொல்லி எங்கே தொட்டால் தமிழ் மக்களோட எமோஷனல் கனெக்ட் ஆகுமோ அங்கே கரெக்டாக தொடுறவர் தான் Seeman. அதை அவராக பேசுகிறதுக்கு டேரக்டர் அப்படிங்கும்போது வசனம் அவரே எழுதிக்கிறாரு, திரைக்கதம் அவரே எழுதிக்கிறாரு, பேசுகிறதும் அவரே பேசிக்கிறாரு, தெளிவாக பேசுவார். நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து 15லேருந்து 16 வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. அப்போ நீ என்ன இதில் இருக்க? திருநிதியும் உன்னோட 8% வாக்கை விற்று நீ மக்கள்கிட்ட இருந்து வாழலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கும். உன்னை நம்பிக்கிட்டு இருக்க தொம்பிங்க 1000 ரூபா போட்டு விடுதான் பாரு, அவன் டெய்லி கூலி வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட இருந்து நீ பிச்சை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்க. இதுதான் உண்மை, யதார்த்தமும் இதுதான் உண்மை. இதில் நீ Thalapathy Vijay வந்து நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பண கொழுப்பு, நடு ரோட்ல இருந்து ஒன்று இந்த பக்கம் நெல், இல்லாட்டி அந்த பக்கம் நெல், நடு ரோட்ல என்ன அடிபட்டுறாத, இதெல்லாம் என்ன பேச்சு? இது விஜயனா வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இவங்களுக்கு தான் ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் பெரும்பாலான வாக்குகள் Thalapathy Vijay வாக்கு அவங்களுக்கு விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அண்ணன் அரசியலுக்கு வர அந்த வாக்குகள் எல்லாம் இங்கே வந்துருச்சு. அப்படிங்கும்போது ஒரு பெரிய பயம் அப்படிங்கிறது Seeman க்கு வந்துருச்சு. அவன் தம்பிங்களுக்கும் நொம்பிங்க சாட்டை துரைமுருகன் இடும்பவனம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. எல்லாம் அவங்க தரக்குறைவாக பேசலாமா? அவனுக்கு வந்தால் ரத்தமா, நமக்கு வந்தால் ரத்தம் கிடையாது, தக்காளி சட்னியா, அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது. அவன் பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடும்பவனங்காரத்து எல்லாருமே திருநிதிக்கு பெரிய வழக்கம் கொடுக்குறாங்க. இப்போ ரீசனாக நீங்கனாலும் போய் எடுத்து பாருங்கள். ஒரு தனி மனித விமர்சனம் அப்படின்னு கிடையாது. விஜயனா 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு. அவரோட கட்சியிலேருந்து பிரசாந்த் கிஷோர் வைப்பார், இன்னும் 2 பேர்னால நாங்கள் தேர்தல் வியூக வகுப்பாளர் வைப்போம். உங்களுக்கு எங்கே வலிக்குது? இவ்வளோ நாள் அரசியல் இதில் இருக்கீங்க, எவ்வளோ பொது மக்கள்கிட்ட இருந்து திரள்நிதி தட்டி தின்னுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாச்சும் ஒரு கணக்கு வழக்கு அப்படிங்கிறது இருக்கா? இல்லாட்டி நீங்களா சம்பாரிச்சு உழைச்சி வந்தீங்களா? இவ்வளோ வருஷமாக திரள்நிதி இதெல்லாம் ஓடுது, இலங்கை மக்களோட காசுலையும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் காசுலையும் ஒரு 500 ரூபா 300 ரூபா சம்பளத்துக்கு ஓடுற காசுல தானே உங்கள் கட்சி ஓடுது. ஏதாச்சும் ஒரு கணக்கு வழக்கு இருந்திருக்கா? அதை உங்கள் நொம்பிங்க தான் கேட்கானா, அண்ணன் அண்ணன்ட்டுக்கிட்டு இருக்காங்களா? உங்கள் அண்ணன் உங்கள் டவுசரை உருவிட்டு தாண்டா விடுவான். அப்போது தான் உங்களுக்கு தெரியும் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு. ஸோ அது வரை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் இது 2026ஓட உங்களோட இது வந்து முடிவுக்கு வரப்போகுது. அதுக்கான ஒரு பயத்துக்கான ஒரு இதான் வன்மத்தை கக்கிறது தான் இது எல்லாமே. இன்னும் வன்மம் அவங்ககிட்ட இருந்து ரொம்ப வரும். Thalapathy Vijay அவர்கள் 2026 வெற்றிக்கான வழியை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா திரள்நிதி திரட்டுறதுலையும் அடுத்தவங்களை விமர்சனம் தரக்குறைவாக பண்ணிக்கிட்டு தன்னோட வாக்கு வங்கிகளை வச்சு வித்துக்கிட்டு அலைகிறவர் தான் திரு Seeman. இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக கட்சி தோழர்கள் அவர்கள் விமர்சனம் பண்ணதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.